ஹாய்ங்க, சூப்பரான வெண்டைக்காய் மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இது சப்பாத்திக்கு சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு வெண்டைக்காயை இந்த சைஸில் கட் பண்ணிக்கிங்க. வெண்டைக்காய் வந்து குழந்தைகளுக்குலாம் நிறைய கொடுக்கணுங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் நம்ம செய்கிற மாதிரி செஞ்சோம்னா. இப்போ இது ஒரு எம்டி கடாயில் சேர்த்தி நல்லா உப்பு சேர்த்தி நல்லா ஹீட் பண்ணோம்னா அதில் இருக்க வளவளப்பு பூரா சைடில் ஒட்டிக்குங்க. வளவளப்போடு செஞ்சோம்னா அது சாப்பிடும்போது நல்லா இருக்காது. ஆயில் சேர்த்துனோம்னா இந்த வளவளப்பெல்லாம் வந்து தனியாக எடுக்க முடியாதுங்க. ஆயில் சேர்த்தாம தான் நல்லா வதக்கணும். உங்களுக்கு வதக்கும் போதே தெரியுங்க அந்த பிசு பூரா எப்படி சைடில் இருக்க கடாயில் ஒட்டுதுன்னு சொல்லிட்டு. பாருங்கள் எப்படி தண்ணி மாதிரி வருதுன்னு பாருங்க. இதெல்லாம் வெண்டைக்காயில் இருக்க பிசு பிசுப்பு தாங்க. இப்படி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கணுங்க. பத்து நிமிஷம் இப்படி ஒரு பத்து நிமிஷம் வதக்குனாவே அந்த வளவளப்பெல்லாம் போயிருங்க. வெண்டைக்காய் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நல்லாவே அந்த வளவளப்பு பூரா சைடில் இருக்க பிரிஞ்சு வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு வளவளப்பு பூரா பிரிஞ்சு வந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் சூப்பராக நல்லா அந்த வளவளப்பெல்லாம் போய் சமையலுக்கு ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான மசாலாவெல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. ரெண்டு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு சில்லு தேங்காய், ஒரு கட்டை பூண்டு, புளி, இதெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் ஒரு கடாயில் ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் காஞ்ச பின்னாடி கடுகு சேர்த்திக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்ச பின்னாடி கறிவேப்பிலை எப்பவும் போல் சேர்த்திக்கலாம். கறிவேப்பிலை பொரிஞ்ச பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்தி நல்லா ஆயில் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கலாங்க. பச்சை வாசனை வரக்கூடாது. இதில் ஆயில்லையே நல்லா வதங்கிடணும். நல்லா இந்த அளவுக்கு ஆயில் பிரிஞ்சு வந்துடணும். அந்தளவு நல்லா வதக்கிடணுங்க.
இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க, ஹோட்டல் ஸ்டைல் மாதிரி. நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் இருந்தால் நீங்கள் ரெகுலராகவே இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. இன்னும் நல்லா வதக்கலாங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க, அடி பிடிச்சிரும். தண்ணி சேர்த்தாமல் இருக்கிறதுனால அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த மசாலா வச்சுட்டு வேறு எந்த வேலையும் செய்யாதீங்க. இதை மட்டும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா பார்த்துக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான சாம்பார் தூள் சேர்த்திக்கலாங்க. ரெண்டு ஸ்பூனும் உப்பும் சேர்த்திருக்கிறேன். சேர்த்து இதையும் நல்லா வதக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ மசாலா நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்த்திக்க வேண்டாம். ஒரு ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துனா போதும். இப்போ இந்த மசாலா நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்ச பின்னாடி நம்ம வறுத்து வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்தி அதையும் நல்லா வேக வச்சுக்கலாம். ஆல்ரெடி இது வெந்து தாங்க இருக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லாவே வெந்துடும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்ட்டு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நல்ல வெண்டைக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இது சப்பாத்தி சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.